நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஆத்தங்கரையில் ரெண்டு ஆலமரம் இருந்துச்சு. ரொம்ப தூரத்தில் இருந்து பறந்து வந்த குருவி ஒன்று முதல் ஆலமரத்துக்கிட்ட வந்து 2 மாதம் மட்டும் உன் கிளையில் தங்கி முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சுக்கிட்டுமான்னு கெஞ்சி கேட்டுதான் அந்த குருவி. ஆனால் அந்த மரம் அதெல்லாம் முடியாதுன்னு கண்டிஷனாக சொல்லிடுச்சு. சரின்னு அடுத்த மரத்துக்கிட்ட போச்சு அந்த குருவி. இடம்தானே தாராளமாக இருந்துக்கன்னு பெரிய மனசு பண்ணிச்சான் அந்த ஆலமரம். ஒரே மாதம்தான் ஆற்றுல வெள்ளம் பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிச்சுது. அந்த வெள்ளம் தாங்க முடியாமல் அந்த முதல் ஆலமரம் அடிச்சுக்கிட்டு போக ஆரம்பிச்சுது. ஆனால் குருவிக்கு இடம் கொடுத்த ரெண்டாவது ஆலமரம் நிலையாக நிலைச்சு நின்றுதான். முதல் ஆலமரத்தை பார்த்து குருவி சொன்னிச்சான், அடுத்தவங்களுக்கு உதவி செய்யாதவனை ஆண்டவனே தண்டிச்சுடுவான்னு எல்லா மனுஷங்களும் நினைக்கிற மாதிரி நினச்சிதான் அந்த குருவி. ஆனால் வெள்ளத்தில் அடிச்சுக்கிட்டு போகையில் அந்த முதல் ஆலமரம் என்ன நினச்சிது தெரியுமா? என் வேரோட பலம் ஒரு மலைக்கு கூட தாங்காதுன்னு எனக்கு தெரியும். நீயும் என்னோட சேர்ந்து சாக வேண்டாம்னு தான் உனக்கு இடம் தர மறுத்துட்டேன். ஏ குருவியே, நீ எங்கே இருந்தாலும் உன் குடும்பத்தோட சந்தோஷமாக நல்லா இருக்கணும்னு தான் நினச்சேன் என்று நினச்சி தான் அந்த ஆலமரம் வெள்ளத்தில் போய்கிட்டே. அன்பு நண்பர்களே, இப்படி தான் உண்மையான தியாகிகள் வெளி உலகத்துக்கு தங்களை காட்டிக்கிறதே இல்லை. நமக்காக தியாகம் செய்கிறோம் உறவுகளும் உண்டு. நம் மகிழ்ச்சிக்காக நம்மையே தியாகம் செய்யும் உறவுகளும் உண்டு. மகன் மகிழ்ச்சிக்காக தடி கொடுத்தனம் அனுப்ப பெற்றோர்களும், மகள் மகிழ்ச்சிக்காக வாழ கடன்பட்டு கூட சீர்சனத்தை செய்யும் பெற்றோர்களும் சகோதரர்களும் கூட தியாகிகள்தான். சில சமயம் அவர்கள் நம்மை கைவிடுவது போல தோன்றினாலும் அது நம் நன்மைக்காகவே இருக்கும். ஆனாலும் கண்டிப்பாக அது தீமைக்காக இருக்கவே இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.